ஏகப்பட்ட பேர் கண்டினியூஸா கேட்டுட்டு இருக்க ஒரு ஒரு மூணு டவுட்டுக்கு தான் நம்ம இன்னைக்கு பதில் சொல்ல போறோம். நீங்க வந்து இந்த பட்டறை கருவாடை வந்து கடற்கரை ஓரத்துல வைக்கிறீங்க, இதை வந்து நைட்டோ நைட்டா யாராவது வந்து எடுத்துட்டு போயிட்டாலோ இல்ல கடல் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டாலோ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நம்ம வந்து எல்லா மீனையுமே கடற்கரை ஓரத்துல வந்து பிதைக்கிறது இல்ல. நிறைய மீன் எடுக்கும் போதும் நம்ம மெனக்கெட்டு கடற்கரை வரைக்கும் அந்த மீனை தூக்கிட்டு போய் கடற்கரை ஓரத்துல வந்து பிதைக்கிறது. யாராவது எடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் எங்களுக்கு அப்படி நடக்கல. இருந்தாலும் நம்ம கம்பெனில இருந்து காலையில ஈவினிங் ஒரு வாட்டி போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க. ரெண்டாவது கமெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வந்த கமெண்ட் என்னன்னா, ரொம்ப ஆழத்துல ஒன்றும் தோண்டலை, பெருசிட்டு போயிடுறீங்க, யாராவது வந்து எடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. கம்பெனி முன்னாடி கம்பெனி அந்த இருக்கு காட்டு அப்படியே இந்த சரௌண்டிங்ல தான் பட்டறை கருவாடு ரெடி பண்றது, நம்ம ரோடு வந்து அங்கதான் இருக்கு, அப்ப யாரும் எடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது மாதிரி நடக்காது. சப்போஸ் அப்படி நடந்தாலும் சிசிடிவி கேமரா இருக்கு, அதையும் மீறி நடந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா இருக்கான் பாருங்க, ஆள் பார்க்க சாதாரணமா இருப்பான், தமிழ்நாட்டு பிரீடு கோம்பை. அதுக்கடுத்து லாஸ்டா நிறைய பேர் அடிக்கடி கேட்கறது ரொம்ப கரெக்டான ஒரு கமெண்ட்டும் கூட, மழை வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறீங்க. இது வரைக்கும் பெரிய மழை வந்ததில்ல. சப்போஸ் அடமழை வந்தா கூட எவ்வளவு நைட்டா இருந்தாலும் எவ்வளோ வேலையா இருந்தாலும் நம்ம வந்து இந்த பிதச்ச மீன் எல்லாத்தையும் எடுத்து தனியா வச்சுதான் ஆகணும். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவா நம்ம என்ன பண்ணியாச்சுன்னா ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அதுக்கு கீழே பிதைக்கிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் தான் பட்டறை கருவாடு பண்றோம். உங்களுக்கு தேவைப்படுற கருவாடை ஸ்கிரீன்ல தெரிய ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு புடி ஒரு கடி வீடியோ முடிஞ்சு.